இரவு நேரங்களில் மறுபடியும் நமக்கு மழை தொடங்க போது ஒரு சில மாவட்டங்களில் மட்டும். எந்தெந்த மாவட்டங்களில் இரவு நேரம் மழை பொழிவு இருக்க போது, எங்கெங்கெல்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு இரவு நேரங்களில் மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதில் வந்து சில மாவட்டங்களில் உறுதியாக நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் உண்டு. பெரும்பாலும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருந்தாலும் இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் நமக்கு மிதமான மழையானது நிச்சயம் பதிவாகும். அதில் முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக இருக்கும். அதாவது அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் நமக்கு மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். கனமழையும் ஓரிரு இடங்களில் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கடலோர மாவட்டத்தில் சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் கடல் ஒட்டிய இடங்களில் மட்டும் சில பகுதிகளில் கனமழையும் சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழையுமாக மாவட்டம் முழுவதும் இல்லாமல் பகுதியாக மழையானது பதிவாகக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், மலைப்பகுதிகளில் சற்று மிதமான மழை வரைக்கும் எதிர்பாருங்க. ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மட்டும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையுமாக எதிர்பார்க்கலாம். மற்றபடி மற்ற மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, எல்லா மாவட்டத்திற்கும் மழை தீவிரம் அதிகரிக்குமா அப்படின்னு. இன்னும் நமக்கு அதற்கான வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. இன்னும் ஒரு மூன்று முதல் ஐந்து நாட்களுக்கு பகுதியாக நமக்கு அந்த மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். டெல்டா மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள் எல்லாம் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், கிருஷ்ணகிரி, தருமபுரியில் மழை வாய்ப்புகள் அதிக அளவு நம்ம எதிர்பார்க்க முடியாது. பகுதியாக வேணால் நமக்கு வந்து உள் மாவட்டத்தில் சில இடத்துல லேசானது முதல் மிதமான மழை இருக்கலாம். மற்றபடி மிக கனமழை, அதி கனமழை, அதிதீவிர கனமழைக்கெல்லாம் இப்போதைக்கு வாய்ப்பில்லை. டெல்டா மாவட்டங்களில் பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். மழை வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. தென் மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக எதிர்பார்க்கலாம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த கடுமையான வெள்ளப்பெருக்கு எங்கே தாங்க வந்து பதிவாகும், தமிழ்நாட்டில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட போதா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம தெளிவாக நம்ம சொல்லியிருந்தோம், தமிழ்நாட்டில் தற்போதைக்கு வெள்ளப்பெருக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நம்ம குஜராத் மாநிலத்தை பற்றி தான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். குஜராத்தில் இதுவரை இல்லாத நல்ல ஒரு அதிதீவிர கனமழை, கிட்டத்தட்ட வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல பகுதிகள் தண்ணீரில் மிதந்துகிட்டு இருக்கு குஜராத்தில்.
எல்லா பகுதிகளும் குஜராத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் அந்த மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கு. குறிப்பாக நகர பகுதிகள், போர்பந்தர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதுக்கப்புறம் ராஜ்கோட் போன்ற நகர பகுதிகள்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. குஜராத் மாநிலங்கள் முழுவதுமாகவே அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களுக்கு ரொம்ப ரொம்ப கடுமையான மழை பொழிவு இருக்கும். ஏன்னா இந்த அதி கனமழைங்கிறது கொட்டி தீர்க்கிறதுக்கு முன்னாடியே நிறைய பகுதிகளில் தாழ்வான இடங்களில் கடுமையான ம மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இன்னும் நமக்கு மழை வாய்ப்புகள் அங்கே அதிகமாக இருக்க போகுதுங்கிறதுனால கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். அங்கே முடித்த பிறகு ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம் ஆகிய மாநிலங்களிலும் கனமுதல் மிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகிறோம். அதனால் அடுத்தடுத்த நாட்களில் அடுத்தடுத்த மாநிலங்களில் மழை பொழிவு அதிகரிக்க போகுது. அதன் பிறகு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மகாராஷ்டிரா மற்றும் வடக்கு கர்நாடகாவிலும் ரொம்ப ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது இந்த இடங்களில் பதிவாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தமிழ்நாட்டிலும் செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து படிப்படியாக நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்கும். இப்போதைக்கு நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மிதமான மழை மட்டுமே பகுதியாக பதிவாகும். தற்போதைக்கு கடலோர மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் பரவலாக நம்ம கடலோர மாவட்டத்தில் மழையானது எதிர்பாருங்க. நண்பர்களை நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.